Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. பலவிதமான சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரத்தில் நீங்கள் My V three ads உறுப்பினர்களாக இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலையில் தான் நானும் இருக்கேன். இருந்தாலும் இந்த தருவாயில் எனக்கு கிடைச்ச சில உண்மையான தகவல்கள் நிறுவனத்திற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் டைரக்டர் நபர்கள் மூலயமா எனக்கு கிடைச்ச தகவல் நான் இப்போ உங்களுக்கு பகிர்ந்திருக்க விரும்புகிறேன். நேற்று வந்து நான் போட்டிருந்த வீடியோவெல்லாம் வந்து வாட்ஸ்அப் தளத்தில் வந்த விஷயந்தான். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நடக்கக்கூடிய விஷயங்கள் வச்சு தெரியும் நான் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சில விஷயங்கள் உண்மையான விஷயம். ஏன்னா நேற்று வந்து அந்த வீடியோவில் வந்து ஒரு டெக்ஸ்ட்டில் ஜாமீன் கிடச்சிருச்சு அப்படின்னு ஒரு ஆடியோ ஃபார்வர்ட் மெசேஜ் ஆடியோவில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்போது ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஞாயிற்றுக்கிழமை எப்படி ப்ரோ ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் அதை ஆய்வு செஞ்சு உறுதிப்படுத்தும் போது தெரிய வந்துச்சு, அது ஏதோ ஃபைலில் வந்து நம்பர் ஏதோ மாற்றி போட்டாங்க, டேட்ஸ் வைஸோ அல்லது ஏதோ சம்திங் நம்பரை சேஞ்ச் பண்ணி போட்டாங்க. அதனால் வந்து அது அந்த ஃபைல் வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்ட்டு இன்றைக்கி தான் அதை கொடுத்து கிளியர் பண்ண போகிறாங்க. அதாவது என்ன சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, நிறுவனத்தின் மீது போடப்பட்ட அஞ்சு வழக்கில் நாலு வழக்கு டிஸ்போஸ் ஆகிடுச்சு. ஒரே ஒரு வழக்கு அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டாங்க தெரியுங்களா, ஒரு காவல்துறை அதிகாரி வச்சு, அந்த வழக்கு முன்ஜாமீனுக்காக தான் எம்டி வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. அது கூடிய விரைவில் இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ கன்ஃபார்மாக வந்து ஜாமீன் கிடச்சிரும். எம்டி வீடியோ போடாததற்கான காரணமும் அதுதான், சரிங்களா. ஏன்னா ஜாமீன் அப்ளை பண்ணும்போது எந்த விதமான ஆக்டிவிட்டீஸும் பண்ணக்கூடாது அரசு தரப்பில். அந்த மாதிரி பண்ணால் அப்புறம் ஜாமீன் கிடைக்காம போயிடும். அதனால தான் வந்து எம்டி வந்து எந்த விதமான யூடியூப் சேனலில் வீடியோவும் போட முடியாத ஒரு நிர்பந்தமான இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறார். இல்லைன்னா இன்றைக்கி கண்டிப்பாக வந்து வீடியோ போட்டிருப்பார். ஏன்னா இன்னையோட மூணு வருஷம் முழுமையாக My V three ads வந்து நிறைவு செஞ்சிடுச்சு. என்ன கடைசி ஒரு நாலு மாதமாக பேமெண்ட் கொடுக்கறதுல ஒரு சுணக்கம் தடை ஏற்பட்டிருக்கே தவிர மற்றபடி எந்த விதத்துலேயும் நிறுவனத்திற்கு இது My V three ads மெம்பருக்கு அந்த நிறுவனம் எங்களால் பணம் கொடுக்க முடியாதுன்னு விட்டுட்டு ஓடி போகலை. கொஞ்சம் காலதாமதமாகுது. சரி, அது எப்போ தான் வரும்? C M member main first category அவங்க தான். எப்போ தான் பணத்தை போடுவீங்க? என்னென்னமோ காரணம் சொல்கிறீங்க, பெயிலுங்கிறீங்க, ஜெயிலுங்கிறீங்க, இது ஆர்பிஐங்கிறீங்க, அந்த அப்ரூவல் இந்த approval, bulk payment, bank transfer, அது இதுன்னு ஆயிரம் காரணம் சொல்கிறீங்க. எங்களுக்கு காரணம்லாம் தேவையில்ல, பணம் எப்போ வரும் அதை மட்டும் சொல்லுங்கள். வருமா வராதா, இல்லை அவ்வளோதானா அப்படின்ற கேள்வி தான் எல்லாருடைய உள்ளத்துலேயுமே பல வருஷமாக ஆரம்பத்துலேருந்து கம்பெனியில் இருந்த நபர்கள் உட்பட இந்த சந்தேகம் வந்திருக்கும், சரிங்களா. அதற்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும்னு விரும்பி தான் நான் இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன், சரிங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா, பணம் வருமா வராதா? நூறு சதவீதம் வரும், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
அதை எப்படி அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு கால்குலேஷன் போட்டு சொல்லியிருக்கேன். கம்பெனிக்கு நாலு மாதம் வந்து பே அவுட்டு வந்து கம்பெனிக்கு இன்கம் வரலனாலும் கம்பெனியுடைய அந்த பர்ச்சேஸ் பிளான் எந்த அளவுக்கு ஒர்த்தபிள், எப்படி பேமெண்ட் மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கால்குலேஷன் நம்முடைய சேனலில் ஆரம்ப கட்ட வீடியோவில் இருக்கும். போய் அதை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், சரிங்களா? எப்படி கம்பெனியால் நாலு மாதம் உள்ள இன்கம் வராமல் இத்தனை பேருக்கும் இவ்வளோ வேலெட்டில் சேர்த்து வச்ச அமௌண்ட்டையும் கம்பெனியால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற சம்மந்தமான ஒரு வீடியோ தெளிவாக இருக்குது. ஸோ பணம் வருங்கிறது உறுதியாகிடுச்சு. எப்போ வரும் அப்படிங்கிற ரெண்டாவது கொஸ்டின் இருக்குது. அப்படின்னு பார்த்தா இப்போது எம்டி வந்து ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளவே எல்லாருக்கும் பே அவுட்டை ரிலீஸ் பண்ணிடணும்னு வாக்கு கொடுத்துருந்தார். ஸோ அதை ரிலீஸ் பண்ணிட்டு தான் வீடியோ போடணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கெல்லாம் தான் இந்த கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் அலையிறதுனால ஜாமீன் கிடைக்காதனால வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதே சமயம் பல்க் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராப்ளம், அதாவது ஆர்பிஐ சைட்லேருந்து இருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் தாமதமாகுது. ஏன் அப்படின்னா இப்போது ஒரு நூறு கோடிக்கு மேலே, சரிங்களா, இவ்வளோ காலமாக வந்து my V three ads வந்து பல அக்கௌண்ட்டாக பிரிஞ்சிருந்தது. ஒவ்வொரு வாரமும் பே அவுட் போட்டுட்டு இருந்தாங்க, சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நம்ம my V three sub branch பல பிரான்ச் இருக்குது, ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸ் இருக்குது. அதிலிருந்து ஒவ்வொரு பேன் நம்பர் இருக்குது, தனித்தனியாக அமௌண்ட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டுருக்கும். ஸோ நூறு கோடியை தாண்ட வாய்ப்பு இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. ஐம்பத்தி நாலாயிரம் ஒரு சீலிங் அச்சீவர் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, சிஎம் மெம்பர் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, என்ன ஆச்சு, நூறு கோடிக்கு மேலே ஒரு அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி கிடையவே கிடையாது. ஏன்னா வாரம் வாரம் பே அவுட் கொடுத்துருந்தாங்க. வாரம் வாரம்னும் போது ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கேட்டகரி பீப்புளுக்கும் ஒவ்வொரு ஒரு மாதம் கழிச்சு தான் அந்த சர்க்கிள் வரும். ஆனால் கம்பெனி சைட்லேருந்து பார்த்தா pay out system weekly weekly கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வாரம் வாரம் வந்து இருபது கோடி முப்பது கோடி பத்து பதினஞ்சு கோடி அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்த டைமு இருக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் ஆர்பிஐ தலையீடு எதுவும் இல்லாமல் இது ஒரு சாதாரண டிரான்சாக்ஷன் தான் ஆர்பிஐ பொறுத்த வரைக்கும் இருக்கும். இருந்த நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ எலெக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணதுனால அந்த வாரம் வாரம் கொடுக்குற பேமெண்ட்டு ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம், ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், நாலு மாதம் வரைக்கும் ஹோல்ட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஒரு வாரமே இருபது கோடி பதினஞ்சு கோடி முப்பது கோடி போட்டு பே அவுட் போட்டிருந்த நிறுவனம் இப்போ இந்த மாதிரி எத்தனை வாரம் இருக்குது? ஒரு மாதத்தில் நாலு வாரம் குறைஞ்சது, நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு பதினாறு வாரம், சரிங்களா? ஒரு ஆவரேஜாக ஒரு முப்பது கோடின்னு போட்டுக்கிட்டா கூட ஒரு பதிமூணு முந்நூறு, ஒரு ஐநூறு கோடிக்கு மேலே, சரிங்களா? ஐநூறு கோடிக்கு மேலே டிரான்சாக்ஷன் நடக்கிறதுக்கான பெரும்பான்மையான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ ஒரு அக்கௌண்ட்லேருந்து ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு மேலே போனாலே ஆர்பிஐயோட அண்டர்டேக்கிங்கில் கண்டிப்பாக அது அதுக்கு வரவு செலவு கணக்கு காட்டியே ஆகணும், சரிங்களா? அதாவது நம்மள்ட்ட ப்ராப்பரான இது இருக்குது. ஆனால் ஆர்பிஐ சைடில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கான எல்லா விதமான எவிடன்ஸும் அவங்களுக்கு எந்த விதமான ஒரு சின்ன இது கூட இல்லைன்னா இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஆட்ஸ் வேலெட்டு கம்பெனி வந்து நமக்கு டிடிஎஸ் திரும்ப கொடுத்துட்டாங்க. கம்பெனியோடைய ஆரம்ப காலத்தில் இருந்த நபர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆட்ஸ் வேலெட்டுக்கு பதினஞ்சு சதவீதம் அமௌண்ட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க.
இடையில ஒரு ஒம்பது ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆட்ஸ் வேலெட்டுக்கு கம்பெ கவர்மெண்ட்டுக்கு நம்ம டிடிஎஸ் கட்ட தேவையில்ல அப்படின்ட்டு அந்த டிடிஎஸ்ஸை நமக்கே கம்பெனி திரும்ப கொடுத்துருச்சு. சரிங்களா? பழைய கால உறுப்பினர்களுக்கு இதை பற்றி நல்லா தெரியும்னு நான் சொல்கிறேன். அதனால் ஆட்ஸ் வேலெட்டுக்கு நமக்கு கவர்மெண்ட்டுக்கான கட்ட வேண்டிய டேக்ஸ் டிடிஎஸ் வந்து பிடிக்கிறது இல்லை, நமக்கே அதை கொடுத்துட்டாங்க, கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வெறும் பத்து சதவீதம் அட்மின் சார்ஜ். அட்மின் சார்ஜுனா என்னென்னா, நமக்கு பே அவுட் சிஸ்டமில் ஒர்க் பண்ணி வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, நமக்கு மேலே உள்ள அப்ளைன் கிடையாது, அட்மின். அந்த சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பத்து சதவீதம் நமக்கு அந்த பிடித்தம் போக நமக்கு வருது. நம்ம பே அவுட்டில் பத்து சதவீதம் டூ ரேட்டுக்கு போயிடுது, அது நமக்கு கணக்கு இல்லை, அது நமக்கான அமௌண்ட்டு தான். இப்போ அந்த பத்து சதவீதம் அட்மின் சார்ஜுக்கு தான் அமௌண்ட்டு போகுதே தவிர கவர்மெண்ட்டுக்கான டேக்ஸ் கட்டலை. முதல்ல இதை இந்த விஷயத்தை நல்லா எல்லாருமே புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ இத்தனை கோடி வந்து நம்ம டே இது பே அவுட்டு போடுறாங்க அப்படின்னும் போது கவர்மெண்ட் சைடில் ஆட்ஸ் வேலெட்டு அப்படின்னு சொன்னால் அவங்க ஆனால் கம்பெனி வந்து ஒரு விதத்தில் டிடிஎஸ் கவர்மெண்ட்டு கட்டிகிட்டு இருக்கு. எதுக்கு டிடிஎஸ் கட்டிகிட்டு இருக்குன்னா, நமக்கு கமிஷன் வேலெட்டுன்னு ஒன்று வரும் தெரியுங்களா? ஒவ்வொரு பேர்லேயும் கமிஷன் வேலெட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை யார் கம்பெனியில் அதிகமாக இது ஜாயினிங் அதில் அதிகமாக வந்து ப்ராடக்ட் அப்கிரேட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கீழே நிறைய நபர்களை இன்வைட் பண்ணுறாங்களோ, எஸ்ஜி மூலமாக ப்ரொமோஷன் வரக்கூடிய கமிஷன் வருதோ, அந்த கமிஷன் நம்ம வித்ட்ரால் பண்ணும்போது அதுலேருந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அஞ்சு பர்சன்ட் டிடிஎஸ் வந்து கம்பெனி கட்டுது. சரிங்களா? பதினஞ்சு பர்சன்ட் பிடிப்பு போக தான் அது வரும். ஆனால் ஆட்ஸ் வேலெட்டுக்கு டிடிஎஸ் வந்து கட்டலை, அது நமக்கான பெனிஃபிட் தான். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது ஒரு லட்ச ரூபாய்க்கு அஞ்சு சதவீதம் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஐயாயிரரூவா. இப்போ மாதம் ஐம்பதாயிரம் வாங்குற ஒரு ஆள் இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா அஞ்சு சதவீதம் டிடிஎஸ் கம்பெனி கவர்மெண்ட்டுக்கு கிடச்சா நம்முடைய சேலரியில் இன்னும் கொஞ்சம் குறையும். அது முதல் நல்லா நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுங்க. சரிங்களா? அதனால் ஆட்ஸ் வேலெட்டுக்கு டிடிஎஸ் வந்து கம்பெனி வந்து கட்ட வேண்டிய தேவையில்லை. ஆனால் இப்போது இது பெரிய அமௌண்ட்டாக இருக்கிறதுனால இதுக்கான டிடிஎஸ் நீங்கள் கட்டணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லிடுச்சு அப்படின்னா, பல்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆட்ஸ் வேலெட்டுக்கும் டிடிஎஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா, ஒரு லட்ச ரூபாய்க்கு ஐயாயிரரூவா அப்படின்னா ஒரு கோடி ரூபாய்க்கு அஞ்சு லட்சம் டேக்ஸ் கட்டணும். சரிங்களா? ஒரு கோடி ரூபாய்க்கு அஞ்சு லட்சம்னா அப்போ நூறு கோடிக்கு அஞ்சு கோடி டேக்ஸ் கட்டணும். நல்லா புரிஞ்சுங்க. நூறு கோடிக்கு அஞ்சு கோடி டிடிஎஸ் மட்டும் கட்டணும். அப்போது வந்து ஐநூறு கோடிக்கு இருபத்தி அஞ்சு கோடி டிடிஎஸ் கட்டணும். உங்கள் மக்களுடைய பணம் கஷ்டப்பட்டு பர்ச்சேஸ் பண்ணி இது பண்ணி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இருபத்தஞ்சு கோடி இப்போ கவர்மெண்ட்டுக்கு டிடிஎஸ் கட்டணும். அது கம்பெனிக்கு எவ்வளோ பெரிய ஒரு லாஸ். இருபத்தஞ்சு கோடிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. புரியுங்களா? பல கோடி குடும்பங்களுடைய அந்த பர்ச்சேஸ் மூலமாக நடந்தக்கூடிய லாபத்தை அவங்களுக்கு பிரித்து கொடுக்கறதுக்கான முயற்சிகள் கம்பெனி ஈடுபட்டு இருக்கு. இது போன்று நிறைய விளக்கங்கள், உள் விளக்கங்கள் இருக்குது. இதை எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக வந்து எல்லாராலையும் சொல்லிட முடியாது. கம்பெனிக்கு பல விதமான நிர்பந்தமான சூழ்நிலைகள் இருக்குது. இது இப்போ நான் சொல்லக்கூடியது கூட எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜ், என்னுடைய கருத்து தான் இது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நாலேஜை வச்சு நான் உங்களுக்கு என்னுடைய கருத்தை பகிரேன் தவிர அதே போன்று இப்போது ஆர்பிஐயோடைய நாலேஜுக்கு தெரிஞ்சு வர்றதுனால தான் இந்த பல்க் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராப்ளம், நமக்கு அமௌண்ட் தாமதமாகுது, இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை இதிலிருந்து கம்பெனி வெகு விரைவில் வெளியே வந்து நமக்கான பே அவுட்டை இன்னும் ரொம்பலாம் இல்லை, ரொம்ப கடையெல்லாம் இப்போ ஆல்ரெடி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இந்த வாரம் வந்து கன்ஃபார்மான அந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, எம்டி வந்து இந்த வாரம் வரக்கூடிய சனிக்கிழமைக்குள்ளே வீடியோவில் வந்துடுவார். மேக்ஸிமம் வியாழக்கிழமையே வந்துடுவார் இது பெயில் கிடச்சோன்னே. ரெண்டாவது பணம் எப்போ வரும்னா இன்றைக்கி திங்கள் செவ்வாய், இந்த வாரம் இந்த திங்கள் செவ்வாய்க்குள்ளே கோல்டு மெம்பர் எம்டி சொன்ன மாதிரி பேட்ச் பை பேட்சாக ரெண்டு ரெண்டு விதமான வாக்குறுதி கொடுத்தாரு. ஒன்று பேட்ச் பை பேட்சாக போடுவோம் அப்படின்னார். ரெண்டாவது வந்து முப்பதாம் தேதிக்குள்ளே எப்படியா அந்த எல்லா பேட்சும் கிளியர் பண்ணுவேன்னு சொன்னார். அந்த பல்க் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராப்ளம்னால முப்பதாம் தேதிக்குள்ளே கிளியர் பண்ண முடியல. ஆனால் பேட்ச் பை பேட்சாக போட்டுட்டு வராங்க. அந்த கோல்டு மெம்பருக்கான பேமெண்ட் அமௌண்ட்டை ப்ராசஸ் பண்ணிட்டாங்க. அது இன்னைக்கு திங்கக்கிழமை, செவ்வாய், புதன் இந்த மூணு டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக எல்லாருக்கும் பேமெண்ட் வந்துடும். நெக்ஸ்ட் பேட்ச் வந்து டைமண்ட் மெம்பர், அதுக்கப்புறம் க்ரௌன் மெம்பர், இப்படி மூணு பேட்சும் வரிசலாக வந்து கிளியர் ஆகும். அதில் கொஞ்சம் முன்ன பின்ன காலதாமதம் ஆகலாம், அது ஜூலை பத்து வரைக்கும் ஆகலாம், இல்லை பதினஞ்சு இருபது கூட ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக பேமெண்ட் வராமல் இருக்காது. அதே மாதிரி மார்ச் மந்த்து பேமெண்ட் ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு நிறைய பேர் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. பேட்ச் பை பேட்சாக கோல்டு மெம்பர், டைமண்ட் மெம்பர், அதுக்கப்புறம் க்ரௌன் மெம்பர். அது மார்ச் மந்த்து கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, இந்த மந்த்து கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கான பேமெண்ட்டு கரெக்டாக வந்துடும் அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்து வந்த சீனியர் டேரக்டர்ஸ்க்கு உறுதியான தகவல் இதுதான். சரிங்களா? மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்டில் கேட்கலாம். கண்டிப்பாக நான் அதற்கு உங்களுக்கு பதில் வீடியோவை மேக் பண்ணி போடுவேன். மேலும் வந்து மா கேஒய்சி சம்மந்தமாகவும் ஒரு அப்டேட் கிடச்சிது. என்ன அப்படின்னா, மற்ற கோல்டு மெம்பர், டைமண்ட் மெம்பருக்கெலாம் மேக்ஸிமம் கேஒய்சி டீட்டெயில் வந்து அவங்க சப்மிட் பண்ணலைனா கூட அவங்களுக்கு பேமெண்ட் வந்துடும். ஆனால் க்ரௌன் மெம்பருக்கு கேஒய்சி நீங்கள் பேன் கார்டை கரெக்டாக கொடுத்து அது வெரிஃபை ஆகியிருந்தால் மட்டும்தான் பேமெண்ட் போடுற மாதிரி கம்பெனி சைட்லேருந்து ஒரு உறுதியான தகவல் வந்திருக்கு. ஸோ நீங்கள் யாராவது கேஒய்சி பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணி வச்சுருங்க. அது நமக்கு நமக்கு பணம் வரத்துக்கு எந்த விதமான தடைகள் இல்லாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் உங்களுக்கு புரியும்படியான தகவல்களை சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். மேலும் இந்த இன்றைய நாள் நிறுவனத்துடைய நாலாம் ஆண்டு துவக்க விழா நிறுவனத்துடைய எம்டி சைடால் கொண்டாட முடியல. அதை கொண்டாடும் விதமான ஒரு வீடியோ நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் ஒரு உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்ஹெச்ஐ. அப்புறம் வேறு ஏதாவது வாட்ஸ்அப் தலியாக வேறு ஏதாவது தகவல் எனக்கு இது சம்மந்தமாக கிடச்சிச்சு அப்படின்னாலும் உடனே உடனே நான் நம்மளுடைய சேனல் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றிகள்.